வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது Kutty Stories வரிசையில் ஒரு குட்டி கதை. அதை இப்போ பார்ப்போம். இந்த கதை மகாபாரத காலத்தில் நடந்தது. ஒரு குரு பக்தியை எவ்வளவு தூரத்துக்கு குரு பக்தி இருக்குது, குரு பக்தியின் உச்சம்னே சொல்லலாம், அதை விளக்குற ஒரு கதை. இந்த கதையின் நாயகன் வந்து ஏகலைவன். ஏகலைவன் வந்து ஒரு வேடர் குலத்தை சேர்ந்தவன். அவன் வந்து காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இப்போ காட்டில் வந்து மற்ற மிருகங்கள், பலமுள்ள மிருகங்கள் வந்து மான மான்களை அடித்து சாய்க்கிறத பார்த்து, அதை வேட்டையாடுறதை பார்த்து இவனுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தமாகுது. நாம் அந்த வில்வித்தையை படித்து இந்த அந்த ம மிருகங்களை நம்ம வேட்டையாடணுன்னா மான்களை காப்பாற்றலாமே அப்படின்னு அவன் நினைக்கான். அப்போ அவன் என்ன நினைக்கான், நம்ம வந்து இப்படி காப்பாற்றணுன்னா நம்ம எங்கே படிக்கணும், யார்கிட்ட படிக்கணும், நல்ல ஆசிரியராக பார்க்கணும், நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு இவன் யோசிக்கான். ஆனால் இவனுக்கு சின்ன வயசுலேருந்தே துரோணாச்சாரியரை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கான். அவர் மேலே இவனுக்கு ரொம்ப ஒரு தனி மரியாதை இருக்குது, பக்தி இருக்குது. அவரை பற்றி அவர் சிறந்த ஆசிரியர், சிறந்த வில் வீரர் அப்படின்னு அவன் கேள்விப்பட்டிருக்கான். பிறகு இது யார் என்னன்னு அதுக்கப்புறம் மெதுவாக மெதுவாக விசாரிக்கும்போது அவர் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தர்மர் முதலியவங்களுக்கும் துரியோதனனோட சகோதரர்களுக்கும் இவர் வந்து வில் வித்தைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, யுத்த கலைகளை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு அவரை தேடி போகிறார் துரோணாச்சாரியார். தேடி போய் அவரை வணங்கி, நான் வந்து உங்களை பார்க்கத்தான் வந்தேன், இந்த மாதிரி எனக்கு வில் பயிற்சி எடுக்கணும்னு ஆசை, அதை நீங்கள் எனக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கார். அப்போ கேட்கும்போது முதல்ல அந்த காலத்தில் உடனே நீங்கள் என்ன ஜாதின்னு தான் கேட்பாங்க. உடனே என்ன ஆட்கள் நீங்கள், என்ன வர்ணாசிரமம் அப்படின்னு கேட்கார். உடனே இவர் நான் வேடர் குலத்தவன் அப்படிங்காரு. இல்லை, நான் வந்து அரசர்களுக்கு மட்டும்தான், சத்திரியர்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பயிற்சி கொடுப்பேன், மற்றவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த வித்தைகள் இந்த கலைகள் எல்லாமே ராஜாக்களுக்கு தான் இருக்கணுங்கிறது ஒரு தர்மம். அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன். அதுலேயும் நான் வந்து ராஜகுரு, ராஜகுருங்கிறதுனால நான் மற்றவங்களுக்கு யாருக்கும் எடுக்கக்கூடாதுங்கிறது அரசாங்க சட்டம், அதனால் என்னால் முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறார். ஆனால் அந்த காலத்தில் அப்படி ஒரு விதி இருந்தது. பொதுவாக மக்களை காப்பாற்ற பிறந்தவங்க அரசர் அரசர்கள் தான். அதனால் அரசர்கள் தான் அந்த வித்தைகளெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு வழக்கம் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப ஏமாற்றமாக போயிடுது ஏகலைவனுக்கு. நம்ம ரொம்ப ஆசையோடு வந்தோமே, ஆனாலும் இதை விடக்கூடாது அப்படின்ட்டு காட்டுக்கு திரும்ப வாரார். வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த ஆத்தங்கரையில் இருக்க களிமண்ணெல்லாம் எடுத்து ஒரு உருவம் செய்தார். துரோணாச்சாரியார் மாதிரியே ஒரு சிலை செய்கிறார் களிமண்ணுனால செஞ்சு அதை வந்து தினசரி அவர் பூ போட்டு வச்சு கும்பிடுதார். குருவாவே அவரை ஏற்றுக்கிட்டு வணங்குதார். வணங்கிட்டு என்ன பண்ணுதார், பயிற்சிகளை ஆரம்பிக்கிறார். வில் வித்தையில் பயிற்சிகளை பூரா சின்சியராக பண்ண ஆரம்பிக்கிறார். தினசரி பயிற்சி. அவர் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்தால் எப்படி நம்ம நாள்தோறும் நாள் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் செய்ய சொல்லுவாரோ அதே பூரா இவர் நாள் முழுவதும் ஒரு பயிற்சி எடுப்பார். அப்போ இவர் வந்து நம்ம துரோணரோட காலடியில் உட்காந்து வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் செய்ய ஆரம்பிக்கும்போது இவருக்கு நிறைய கலைகள் இவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வித்தையினுடைய சூட்சுமங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். தெரிஞ்சு அதை பின்பற்றி இவர் ஒன்று ஒன்றா பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து வரும்போது இவர் ஒரு பெரிய சிறந்த வீரராகிட்டார். இவன் பெரிய சிறந்த வீரனாயிட்டான், வில் வித்தையில் ரொம்ப சிறந்தவனாக இருக்கான்ங்கிற பேர் எல்லா இடமும் பரவ ஆரம்பிச்சிருது. அர்ஜுனனுக்கு என்னென்னா நம்ம தான் உலகத்திலே சிறந்த வில் வீரனாக இருக்கணுங்கிறது ஒரு ஆசை. அதை வந்து துரோணாச்சாரியாரும் நான் உன்னை சிறந்த வில் வீரனாக உலகத்திலேயே நீ தான் இருப்ப, நான் அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு அவரும் சொல்லியிருப்பார். அதனால இவன் அந்த நம்பிக்கையில் இருக்கான். இப்போ இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் இந்த பாண்டவ சகோதரர்கள் வந்து வேட்டையாட போகிறாங்க. அரச குடும்பத்தில் இருந்து பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாருமே வேட்டையாட போகிறாங்க. அப்போ போகும்போது அந்த வேட்டைக்கு முன்னாடி ஒரு நாய் நாயை அனுப்புவாங்க. நாய் வந்து குலைச்சிக்கிட்டே முன்னாடி போகும். அந்த மிருகங்களை பார்த்துட்டாங்க, அந்த வேட்டையாடக்கூடிய மிருகம் இருந்ததுன்னா அந்த பக்கத்துல இருந்து அது சத்தம் எழுப்பும், குரைக்கும். குறைச்ச உடனே இவங்க அந்த இடத்துக்கு போய் வேட்டையாடுவாங்க. இப்படியாக அந்த நாய் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு இடத்துக்கு வேகமாக ஓடுது, ரொம்ப சத்தமாக குரைக்க ஆரம்பிச்சிடுது. உடனே பாண்டவர்கள் வந்து அங்கே தான் மிருகம் இருக்குது, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வேகமாக போகிறாங்க அந்த இடத்துக்கு. திடீர்னு நாயோட சத்தம் நின்றுது.
நாயோட சத்தம் நின்னோடனே என்ன நாயோட சத்தம் நின்றுட்டேன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா நாய் எப்படி நின்றுக்கிட்டு இருக்கு, அது வாயில் ஆறு அம்பை வச்சு நல்ல வாயை கட்டியிருக்காங்க, பூட்டு போட்ட மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் நாய்க்கு வலியும் இல்லை, வேதனை எதுவுமே இல்லை, ஆனால் வா குலைக்க முடியல. அந்த மாதிரியான ஒரு அசாத்தியமான ஒரு திறமையோடு அதை கட்டி போட்டிருக்கு. அர்ஜுனன் பார்த்தோன்னே அசந்து போகிறான். இப்பேற்பட்ட வில்வித்தை யார்கிட்ட இருக்குது, இது யாருக்கா யாரால் முடியுது அப்படின்னு அவன் ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு அங்கே பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அங்கே ஒருத்தன் நல்ல வேடன் உட்காந்துருக்கான். உட்கார்ந்த உடனே வேடனை பார்த்த உடனே அர்ஜுனன் அப்படி யாருன்னு பார்த்துட்டு இருக்கான். அவனை இவர்கள்லாம் பார்த்த உடனே அவன் ஏகலைவன், அவன் தான் ஏகலைவன். அவன் எழும்பி வந்து கும்பிடுதான். கும்பிட்டு இல்லை உங்களையெல்லாம் வரவேற்கேன் அப்படின்னு உடனே, அது சரி, இந்த நாய் வாயை இப்படி யார் கட்டினது யார் அப்படின்னா, உடனே நான் தான் அப்படிங்கிற. அது எப்படின்னா ஒரு கண் இமைக்கிற பொழுதுக்குள்ளே ஆறு அம்பும் போகணும், போனால் தான் ஒரே நேரத்தில் அதை தச்சு வாயை கட்ட முடியும். ஒரு அசாத்தியமான வித்தை அது. அதை எப்படி இவன் இவ்வளவு எளிதாக செஞ்சான் அப்படின்னு அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே நீ ஏகலைவன் அப்படின்னோடனே, சரி உன்னோட குரு யார் அப்படின்னு கேட்குறான். குரு யாருன்னா துரோணர் தான் அப்படிங்கிற. துரோணாச்சாரியர் தான் என்னோட குருன்னு ஒன்று அர்ஜுனனுக்கு ஜிவ்வுன்னு எரியுது கோபம், பயங்கர கோபமாயிருது. இவர் என்னடான்னா உலகத்திலேயே உன்னை நான் நீ தான் சிறந்த வீரன், நான் உன்னை ஆக்கியே காட்டுவேன்னு நம்மகிட்ட சபதம் பண்ணிட்டு இங்கே போய் இவனுக்கு வந்து இவ்வளவு வித்தைகளை கற்றுக் கொடுத்து இவன் இவ்வளவு சிறந்த வீரனாக இருக்கானே அப்படின்னு உடனே அவர் கோபத்தில் திரும்பி உடனே போயிடுறார். படைகளும் திரும்பிடுது. நேராக போய் துரோணாச்சாரியர் முன்னால் போய் நின்று, நீங்கள் இப்படி என்னை ஏமாற்றிட்டீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, எனக்கு வஞ்சனை பண்ணிட்டீங்க, அது இதுன்னு வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறான். உடனே துரோணாச்சாரியர் கொஞ்சம் அமைதியாக இரு, என்ன தான் சொல்லுத அப்படின்னோடனே, இந்த மாதிரி காட்டில் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து உங்களை தான் குருங்கான் அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் வந்து எனக்கு எனக்கு தெரியாமல் நீங்கள் இன்னொரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படி இப்படின்னு அர்ஜுனன் கொந்தளிக்கான். இப்போ துரோணாச்சாரியர் சொல்லுதாரு, சரி வா, நானும் அவன் யாருன்னு பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் காட்டுக்குள்ளே போனோடனே இவரை பார்த்த உடனே ஏகலைவனுக்கு ஒரே சந்தோஷம். உடனே வணங்கி வாங்க குருவே வாங்கன்னு சொல்லி அவருக்கு வந்து எல்லா மரியாதையும் செஞ்சு அவரை உட்கார வைக்கான். உட்கார வச்ச உடனே அங்கே பார்த்தா அங்கே துரோணரோட சிலை இருக்குது, மண்ணுனால் செய்யப்பட்ட சிலை இருக்குது. அதை பார்த்து இது யாரோட இது அப்படின்னு கேட்டோடனே, உங்கள் ச உருவம்தான் செஞ்சுருக்கேன், உங்களை இந்த உருவத்தை வச்சு தான் நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் முன்னால் நான் எடுத்துக்கிட்டுருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் அன்றைக்கி வந்து உங்களை பார்த்தனே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து, ஆனாலும் நான் எனக்கு உங்களை விட்டுட்டு எனக்கு இருக்க முடியாது, அதனால் உங்கள் உருவத்தை சிலையாக வச்சு அதுக்கு முன்னால் இருந்து நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறான். துரோணருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல.
உன்னை என்னதெல்லாம் படிச்சிருக்க அப்படின்னு கேட்டால் அவன் எல்லாம் படிச்சிருக்கேங்க, அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு மிச்சமாக அவன் படிச்சிருக்கான், இதெல்லாம் படிச்சிட்டேன் படிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே துரோணர் யோசிக்கார், விட்டால் இவன் அர்ஜுனனை மிஞ்சிடுவான். அது வந்து நம்ம வந்து அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, நம்ம வந்து நம்ம சொல்லி கொடுக்காமலே நம்மளை நினச்சே அவன் இவ்வளவு படிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அர்ஜுனனுக்கு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு, அதை மீறவும் முடியாது. இப்போ என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு பெரிய யோசனையில் இருக்கார். அப்புறம் கொஞ்சம் கழித்து சொல்கிறாரு, எல்லாம் சரிதான், நீ என்னைய குருவாக நினச்சி நீ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போது எனக்கு வந்து நீ குருதட்சணை ஒன்றும் கொடுக்கலையே அப்படின்னு கேட்காரு. உடனே ஏகலைவன் வந்து காலில் விழுந்து கும்பிட்டு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் அந்த அடுத்த நிமிஷமே நான் கொடுத்துருவேன், நீங்கள் கேட்டு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னோடய கடமை, நான் உங்களை நினச்சி தான் எல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்ட உடனே உடனே இவர் சொல்லுவார், உன்னோட வலது கை கட்டை விரலை கொடு அப்படிம்பார். வலது கை கட்டை விரலை எனக்கு கொடுத்துரு அப்படிம்பார். இவர் சொல்லி வாய் மூடுறதுக்கு முன்னாடியே அவன் வந்து வலது கை கட்டை விரலை உடனே ஒரு வாளால் வெட்டி கையில் கொடுத்துருவான். இவர் சொல்லியே முடிக்கலை, அதுக்குள்ளே கொடுத்துருவார். உடனே எல்லாரும் ஆச்சரியத்தில் மூழ்கி போயிருப்பாங்க. ஏன்னா வில் அம்பு வித் வித்தையில் will வித்தையில் வந்து அம்பு நான் இழுத்து அம்பு விடுறதுக்கு வலது கை கட்டை விரல் தான் முக்கியம். அது இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அது அப்பேற்பட்டதை அவர் கேட்காரு. ஏன்னா இவன் அடுத்தால வில் விடக்கூடாது, வில் வித்தையில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக துரோணர் கேட்காரு. இவன் என்ன நினைக்கான், நம்ம குரு வந்து நம்மகிட்ட கேட்காரு, கேட்டப்புறம் நமக்கு வேறு என்ன இருக்குது, அதை மீறி என்ன இருக்குது உலகத்தில், நம்ம அதை கொடுத்துடணும் அப்படின்னு அவர் கொடுத்துருவார். அது வந்து சிறந்த குரு பக்திக்கு சிறந்த உதாரணமாக, பெரிய உச்சமாக அது இந்த இந்த சம்பவத்தை எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இதில் குருவையும் துரோணாச்சாரியையும் குத்தம் சொல்ல முடியாது. அவர் இவன் ஏகலைவனோட பெருமையை வெளிப்படுத்துறதுக்காக கூட இப்படி செஞ்சுருக்கலாம். ரெண்டாவது அவருடைய வாக்கு, அவரோட வார்த்தையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் அவருக்கு இருக்குது. அதனால அவர் அதை அப்படி செஞ்சார். இவன் உடனே அடுத்த நிமிஷம் வாய் சொல்லி வாய் மூடுறதுக்கு முன்னாடியே கட்டை விரலை வெட்டி கையில் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் நீ என்றைக்கும் சிரஞ்சீவியாக இருன்னு வாழ்த்திட்டு அவர் துரோணாச்சாரியர் அவங்க பரிவாரங்களோட அவர் கிளம்பி போயிருந்தார். ஏகலைவன் வந்து விரலை வெட்டி கொடுத்ததுக்காகலாம் வருத்தப்படலை. ஏன்னா நம்ம பயிற்சி பண்ணிட்டோம், எல்லா கலைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், குருவுக்கு தட்சணையாக நம்ம விரலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவன் பரிபூர்ணமான உள்ளன்போடு அவன் செஞ்சுருக்கான். அதுக்காக அவன் வருத்தப்படலை. இதை படிக்கிறவங்களும் நம்ம குரு வந்து நமக்கு மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பாவுக்கு அடுத்தாற் போல் குரு தான் எல்லாம். அப்போ குருவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும், அவருக்குள்ள மதிப்பை நம்ம கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம எல்லாம் குருங்கிறது மதிக்கிறதே இல்லை, அதை கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுக்க நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இன்றைய கதையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.